அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நேற்றைய உரையில் சன்மார்க்க சங்க கொள்கைகளை விளக்கிச் சொன்ன வள்ளலாரின் நிகழ்வுகளை எல்லாம் பார்த்தோம். இன்று சித்தாதி சித்தராக விளங்கிய அந்த அதிசய நிகழ்வை பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், உரைக்குள் செல்லலாம். இன்றைக்கு கடலூர் என அழைக்கப்படும் அன்றைய கூடலூர் பங்குனி உத்திர கிண்ணித்தேர் விழாவுக்காக தயாராகி கொண்டிருந்தது. அதை முன்னிட்டு தேரடிக்கு அருகே இருக்கின்ற அப்பாசாமி செட்டியார் வீட்டுக்கு நண்பர்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். அவரோடு திண்ணையில் அமர்ந்து ஓய்வாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது புதுவை உறையூர் துரைசாமி பிள்ளை அப்பாசாமி செட்டியாரிடம், செட்டியாரே, தங்கள் தமையனார் ராமசாமி செட்டியாருக்கு நாக்கில் புற்றுநோய் வந்ததல்லவா, இப்போது எப்படி இருக்கிறது என்றார். அதை ஏன் கேட்கின்றீர்கள்? எத்தனையோ வைத்தியம் பார்த்தாயிற்று, மலையாள மாந்திரிகம் என்றெல்லாம் போய் வந்தாய்விட்டது, குணமான பாடில்லை என்றார். அது கேட்டு துரைசாமி பிள்ளை வருத்தப்பட்டார். அப்படியே விட்டு விடுவதற்காக என்று ஆறுதலாக கேட்டார் அவர். தாங்கள் சொல்லுவது போல பேசாமல் இருந்து விடவில்லை, பிறகு என்ன செய்தீர்கள்? வடலூரை அடுத்த கருங்குழியில் ஒரு அருட்சித்தர் இருப்பதாக கேள்விப்பட்டோம். ராமலிங்க சுவாமிகளைத்தானே சொல்கின்றீர்கள்? அப்புசாமி செட்டியார் வியந்து, ஆமாம், சுவாமிகள் தங்களுக்கு பழக்கம் உண்டா என்று கேட்டார். செட்டியார் அப்படி கேட்டதும் துரைசாமி பிள்ளை உற்சாகத்தோடு, என்ன அப்படி கேட்கின்றீர்கள்? நான் சுவாமிகளின் தொண்டர்களில் ஒருவன், சன்மார்க்க சங்கத்தை சார்ந்தவனாக்கும் என்று பெருமையாக சொன்னார். என் தமையனாரை கருங்குழிக்கு அழைத்து போய் சுவாமிகளை பார்த்து விவரத்தை சொன்னேன். சுவாமிகள் என் தமையனாரிடம் 3 வேளை பூசிக்கொள்ளுமாறு திருநீர் கொடுத்தார். அவ்வாறு தமையனார் செய்ய அவர் நாக்கில் உண்டான புற்றுநோய் பூரணமாக குணமாகிவிட்டது என்ற அப்பாசாமி செட்டியார் இப்போது நன்றாக பேசுகின்றார், நன்றாக சாப்பிடுகின்றார் என்று மகிழ்ந்தார். உடனே ராமலிங்கத்தின் பெருமையை சொல்ல தொடங்கி துரைசாமி பிள்ளை சுவாமிகளின் அருட்செயல்களில் இதுவும் ஒன்று, உயிர்களிடத்திலே சுவாமிகளுக்குத்தான் எவ்வளவு பேரிரக்கம் என்று சொன்னார். அந்த சமயத்தில் ராமசாமி செட்டியார் அங்கே வந்தார். அவரை கண்ட அப்பாசாமி செட்டியார் துரைசாமி பிள்ளையிடம், அதோ தமையனாரே வருகின்றார் பாருங்கள் என்றார்.
அதற்குள் அவர்களிடம் வந்துவிட்ட ராமசாமி செட்டியார் துரைசாமி பிள்ளையை பார்த்ததும், அடடே துரைசாமி பிள்ளையா, வாருங்கள் என்று வரவேற்றார். எப்போது வந்தீர்கள் என்று அன்போடு கேட்டார். ராமசாமி செட்டியாரே வணக்கம் என்று பதிலுக்கு வணங்கிய துரைசாமி பிள்ளை, தங்கள் தம்பியின் அழைப்பின் பேரில் தான் ஒரு மணி நேரத்துக்கு முன்பே வந்துவிட்டேன். பங்குனி உத்திரம் கிண்ணித்தேர் விழா பார்த்து பல வருஷங்களாகிவிட்டதல்லவா, இந்த முறை பார்த்து விட வேண்டும் என்று தான் வந்தேன் என்றார். நல்லது என்று ராமசாமி செட்டியார் தம்பியிடம், சாமிகள் வந்திருப்பதாக சொல்லி அனுப்பினாயே, எங்கே இருக்கின்றார் என்று ஆவலோடு கேட்டார். சட்டென்று இடையில் குறுக்கிட்ட துரைசாமி பிள்ளை, இத்தனை நேரமாக பேசிக்கொண்டிருந்தோம், சுவாமிகள் வந்திருக்கும் விஷயத்தை எனக்கும் சொல்லவில்லையே என்று ஆதங்கப்பட்டார். உடனே அப்பாசாமி செட்டியார் அவரிடம் தனிவாக, நான் தான் நேற்று கருங்குழி போய் பங்குனி உத்திரத்து கிண்ணித்தேர் விழாவுக்காக சுவாமிகளை அழைத்தேன். சுவாமிகள் உள்ளே தான் இருக்கின்றார், ஏகாந்தத்தில் இருக்கின்றார். அவருக்கு தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று தான் நான் சொல்லவில்லை, மன்னிக்கவும் என்றார். பரவாயில்லை பரவாயில்லை, சுவாமிகள் ஏகாந்தம் விட்டு நம்மை அழைக்கும் போது நாம் போய் பார்க்கலாம் என்றார். சரி, நானும் அப்படியே செய்கின்றேன் என்றார் ராமசாமி செட்டியார். பிறகு கொஞ்ச நேரம் இப்படியே கழிந்தது. அப்போது திண்ணையில் இருந்தவர்கள் பார்த்து கொண்டிருக்கவே எங்கிருந்தோ ஒரு புதியவர் ஒரு வேகமாக அவர்களை கடந்து வீட்டுக்குள் சென்றார். என்ன இது, யாரோ ஒரு புதியவர் நம்ம எதுவும் கேட்காமல் அவர் மாட்டுக்கு உள்ளே போகின்றாரே என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். மூவருக்கும் அந்த புதியவரை பற்றிய ஒரு புரிபடாத நிலை ஏற்பட்டது. அதனால் அவர்கள் தங்களுக்குள் குழப்பத்தோடு மேலே தொடர்ந்து அவரை பற்றி பேசினார்கள். வந்தவர் யாராக இருக்கக்கூடும்? சுவாமிகளுக்கு பழக்கமானவராக இருக்குமா? ஆனால் இவ்வளவு உரிமை எடுத்து போகின்றார் என்றால் பழக்கமானவராக தான் இருக்கும் என்று அவர்களுக்குள்ளே முடிவு செய்து கொண்டார்கள். துரைசாமி பிள்ளை எதற்கும் வீட்டுக்குள் போய் பார்த்தால் வந்தவர் யார் என்று தெரிந்துவிடும். ஆனால் அவர்தான் ஏகாந்த நிலையில் இருக்கின்றாரே, பரவாயில்லை, இருந்தாலும் பரவாயில்லை, நாம் போய் பார்த்து விடுவோம் என்றார்கள். உள்ளே போனவர் இந்த நேரம் சுவாமிகளின் ஏகாந்தத்தை கலைத்து உரையாடி கொண்டிருப்பாரோ? அதை அப்படியே ஏற்றுக்கொண்ட அப்பாசாமி செட்டியார், சரி நாம் உள்ளே போய் பார்த்து விட வேண்டியதுதான் என்றார். வெகு ஆவலோடு விரைவாக வீட்டுக்குள் போய் பார்த்தார்கள். அங்கே ராமலிங்கத்தை தவிர வேறு யாருமே இல்லை. அவர் திருமுன்பு ஒரு பெரிய லெட்டு இருந்தது. அது கண்டு எல்லோரும் திகைத்து போனார்கள். துரைசாமி பிள்ளை ஆவலை அடக்க முடியாமல் மற்றவர்களை முந்திக் கொண்டு மெல்ல, சுவாமி, யாரோ வந்தால் போல் இருக்கின்றதே, இங்கு ஒருவரையும் காணமே என்று கேட்டார். ஆமாம், ஒரு சித்தர் வந்து போனார். இந்த நேரம் அவர் காசிக்கே போயிருப்பார் என்ற ராமலிங்கம் தன் முன் இருந்த லட்டை காட்டி அவர்களுக்கும் கொடுத்தார்.
அப்பாசாமி செட்டியார், இந்த லட்டு ஏது? அந்த சித்தர் தான் கொடுத்து விட்டு சென்றிருக்கின்றார் என்றார் ராமலிங்கம். இது அற்புதம், மிக வியப்பாக இருக்கின்றதே என்று அப்பாசாமி செட்டியார் ஆச்சரியமடைந்தார். ராமலிங்கம் எல்லோரையும் கருணையோடு பார்த்து, விண்வெளி செல்லும் வன்மை இருக்கின்ற சித்தர் கையுறையுடன் வந்து என்னை கண்டு சென்றது ஆண்டவர் அருள் விளையாட்டுகளில் இதுவும் ஒன்று, வேறொன்றும் இல்லை. நானும் கொஞ்சம் அந்த லட்டை எடுத்துக்கொண்டு மீதியை தருகின்றேன் என்று எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்தார். அவர்கள் மேலும் ஆச்சரியமடைந்தார்கள். ஏனென்றால் அவ்வளவு சுவையாக இருந்தது அந்த லட்டு. என்ன ஆச்சரியம்! ஒரு சித்தரே வந்து நமது வள்ளலாரை வந்து சந்தித்து செல்கின்றார். அப்படி என்றால் இவர் கண்டிப்பாக சித்தாதி சித்தராகத்தான் இருக்க வேண்டும் என்று எல்லோரும் ஆச்சரியமடைந்தார்கள். தொடரும் ராமலிங்கத்தின் நிகழ்வுகளை நாளைய உரையில் பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.